Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை விருச்சிக ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025 ஆண்டு march மாத ராசி பலன். இந்த march மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான நன்மையை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அந்த ஸ்லோகம் ஒன்று சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்குமே அது என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 8, 11 கூடிய அதிபதி புத பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். 5ஆம் இடம். மனசில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி இவர் தான், லாபாதிபதியும் இவர் தான். 5ஆம் இடத்துல சுவாமி இதெல்லாம் பண்ணணும்னு ஆசை இருக்கும், புரியுதா? ஆன்மீக விஷயங்கள், கடவுள் விஷயத்துல நிறைய உங்களுக்கு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் செயல்படுத்த முடியாதபடி ஏதாவது ஒரு குழப்பம் உங்களுக்கு மனசுல போட்டு அப்படியே உழண்டுகிட்டு இருக்கும். இருந்தாலும் குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளின் மூலமா மனசை தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். நல்லா படிக்கணும், கருத்தூன்றி படித்தீங்கனாலே நல்ல மதிப்பெண். 18/3/2025 முதல் இந்த புத பகவான் வக்கரகதியில சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடம் அப்படிங்கும்போது திடீர்னு உங்களுக்கு ஒரு சில சொத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீர்கள், டக்குன்னு சக்சஸ் ஆகும். அதே மாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். 2, 5 குடை அதிபதி குரு பகவான் கலத்திர ஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருக்கார். அற்புதம் அற்புதம். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. இவ வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அது இந்த குரு பகவான் சுபகிரகம் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல இருந்தாலும் ரொம்ப விசேஷம். அதனால உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமா சில குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷம் இருக்கும். அதேமாதிரி தனவரவு வரலையே நினைச்சு திடீர்னு வரும். அதேமாதிரி குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் அற்புதமான ஒரு மன நிறைவை கொடுக்கும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானத்தில் விழுது. அற்புதமான ஒரு லாபம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். அடுத்தபடியாக உங்க ஜென்மராசியில 7ஆம் பார்வை விழுது. மனசுல சில கஷ்டங்கள் இருக்கு, ஆனால் சந்தோஷம் இருக்கு. ஏன் அப்படின்னா சனீஸ்வரன் 10ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காரு. என்ன அதனாலே சில பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் அஸ்தமனம் ஆறாருங்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு சமாளிக்கிற ஒரு ஆற்றல் இருக்கு. அடுத்தபடியா 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கறது ரொம்ப விசேஷம். குரு பகவான் பார்க்கறது முயற்சிகளை எடுங்க, வெற்றி கிடைக்கும். ஒரே வார்த்தை, அவ்வளவுதான். முயற்சி, வெற்றி, அவ்வளவுதான். இதுதான் உங்களுக்கு தாரக மந்திரம். அடுத்தபடியாக 7, 12 குடை அதிபதி சுக்கிரபகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்து பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கு பாருங்க உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும்.
எல்லா விஷயத்துலையும் உத்தியோகத்தில் இருக்கீங்க, கற்பனை திறன் அளவுக்கு அதிகமாக போயிட்டு இருக்கு. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு மனசுல. இருந்தாலும் செயல்படுத்தணுமானோ அதுக்கு என்ன பண்ணணும்? முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக உச்சமடைந்த சுக்கிர பகவான் ராகுவுடன் இணைந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குழந்தைகள் சில நேரங்களில் பிடிவாதமாக தான் இருப்பாங்க. அந்த பிடிவாதமான போக்கு விடணும்னு விட்டு கொடுத்து தான் போகணும். சரியா? அப்படி இருந்தாலே ரொம்ப நல்லது. அடுத்தபடியா உங்கள் ராசிநாதனும் பகிரண ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டம ராசியில் இருக்கார். ஓச்சுடா, எட்டாம் இடம் அப்படின்னாலே மறைவு ஸ்தானம். இந்த மறைவு அப்படின்னாலே என்ன மறைவு? அவர் உட்காந்து மறையல, புரியுறதா? இந்த இடத்துல எட்டாம் இடத்தை ஏன் வந்து ஆயுள் ஸ்தானம்னு வச்சாங்கன்னா, ஆயுள் எவ்வளோன்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அதனால தான் இந்த மறைவுன்னு வச்சான். அப்ப இந்த ஆயுள் ஸ்தானத்துல அந்த, அதாவது உங்க அஷ்டமஸ்தானத்துல ராசிநாதனும் பகிருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடல் அளவில் உங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும், மருத்துவ செலவுகள் இருக்கலாம். அதேமாதிரி மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கோ இல்லையோ சங்கடம் இருக்கு. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், கரெக்டாக? அதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி அதை நிவர்த்தி பண்ணணும்னு நீங்கள் தான் யோசிக்கணும். சரியா? எப்படின்னா இப்போ நம்ம உத்தியோகத்தில் இருக்கோம், எந்த வேலையை செஞ்சால் கம்பெனிக்கு நல்லது அதை பாருங்கள். உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாங்க அதை அற்புதமாக செய்யுங்க, முன்னேற்றம். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் சில காரியங்கள் சற்று, அதாவது இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு நிறைவேறலாம். அடுத்தபடியாக ஜீவனாதிபதி சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் ஜீவனாதிபதி அப்படிங்கும்போது தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. சரியா? இவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல அதே சமயம் சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வர பகவானோட சேர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த சனீஸ்வர பகவான் அர்த்தாசிரம சனியா இருந்துட்டு இருக்கார். இந்த அர்த்தாசிரம சனியோட இந்த சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கார். அப்ப என்ன பண்ணணும்? உத்தியோகத்துல கொஞ்சம் பொறுப்புகள் தான் இருக்கும், கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கவனமா இருக்கணும், எடுக்கிற காரியங்கள்ல கவனமா இருக்கணும், பரபரப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்திலும் கவனமா இருக்கணும். சரியா? ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். அதேமாதிரி சொத்தெல்லாம் வாங்கணும் விற்கணும் அப்படிங்கும்போதெல்லாம் கவனமாக இருக்கணும். வில்லங்கம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கணும். விற்கிறது அதேமாதிரி அவங்க வாங்குறவங்க பார்த்துப்பாங்க, ஆனால் நீங்கள் வாங்கணுங்கும்போது வில்லங்கம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. 15/3/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன் அப்படின்னா கூடவே ராகு பகவான் அங்கே தான் இருக்கார், அதே சமயம் சுக்கிர பகவான் அங்கே தான் இருக்கார். ஓரளவுக்கு தெளிவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஏன்னா சுக்கிர பகவான். அதே சமயம் இந்த ராகுவோட சேர்றதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கவனமா இருங்க. 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துக்கு வந்துள்ளார். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஓரளவிற்கு உங்களுக்கு குழப்பங்கள் குறையும், உடல் ஆரோக்கியம் சீரடையும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி விலகிறது, ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. நம்மளோட சனீஸ்வர பகவான் பயிற்சியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அடுத்தபடியாக குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்கு.
என்னன்னா மீனராசியில சுக்கிர பகவான், அதாவது குருவோட வீட்டில். அதே மாதிரி இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு ரிஷபராசியில இருக்கார். அது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஓரளவுக்கு. என்ன பிரச்சனைகள் என்ன சங்கடங்கள் வந்தாலும் அதெல்லாம் எப்படி தீர்க்கணும், சந்தோஷமா தீர்க்கணும் அப்படின்னு அந்த முடிவு எடுப்பீங்க, உங்களுக்கு வெற்றிகள். அடுத்தபடியாக சூப்பரான ஒன்று முடிக்கும்போது உங்களுக்கு அற்புதமாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா லாபஸ்தானத்தில் கேது, அது போறியா. ஏன்னா இந்த ஞானக்காரகன் கேது பகவான் 11ஆம் இடத்துல இருந்து ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க பண்ற தப்பு என்ன தெரியுமா? ஞானத்தை ஞானமா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி விநாயகர் வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்க. எதனால என்ன தப்பு சொல்லுங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடுக்கு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு டக்குன்னு முடியும். சரியா? விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு எல்லாம் ஆரம்பிங்க, எல்லா வேலைகளும் அற்புதமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த மாதம் நல்லபடியாக ஓடணும், நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா அஷ்டம ராசியில் செவ்வாய் டென்ஷன், அந்த டென்ஷன் குறையணும் அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு, வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபமேற்றி செவ்வரளி மாலையிட்டு சண்முக கவச்சம் பாடி வழிபாடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சங்கடங்கள் சிரமங்கள் குறையும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான், நவக்கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானை ஏழு தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி சொல்லி வழிபாடு செய்வது உச்சிதம் சனிக்கிழமைகளில். ஓம் காகத் வச்சாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு ஏழு தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, மாதம் முழுவதும் என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக. ஓம் ஸ்ரீ பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக. இதை டெய்லி 108 தடவை சொல்லுங்க. முடியலையா 27, அதுவும் முடியலையா 11 தடவை, அதுக்கும் கீழே போகாதீங்க. சரியா? ஒரு 11 டைம்ஸ் மினிமம், மேக்சிமம் 108 சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக. இதை சொல்ல சொல்ல இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். சரி, இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்றதுனாலே 2025ஆம் ஆண்டு March மாதம் ஒரு மாற்றம் தரும், ஏற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.